ஜேஜே பில்டர்ஸில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது ஒரு புதிய வீடு தான். இந்த வீடு பார்த்திங்கன்னா மயிலாடியில் இருக்குது. இந்த வீடு லொக்கேஷன் பார்த்திங்கன்னா கிழக்க பார்த்த வீடு தான். இந்த வீடு மொத்தம் ரெண்டே முக்கால் சென்டு புதிய வீடு தான். இன்னும் வேலை சரியாக முடியலை, நாங்கள் கட்டிக்கிட்டே இருக்கிறோம். உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா கிழக்க பார்த்த வாசல், பிளான் அப்ரூவ்டு எல்லாமே இருக்குது. ரோடு வந்து பதினேழு அடி ரோடு இருக்குது. ஃபஸ்ட்டில் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய கார் பார்க்கிங் போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் உள்ளாட ஃபஸ்ட்டில் எடுத்த உடனே ஃபுல்லாகவே டைல்ஸ் ஒட்டியிருக்கு. மூணு சைடுமே அந்த வீட்டை சுற்றி வரல, பேக்கில் மட்டும்தான் வர முடியாது. ரெண்டு சைடு பேக்லேயும் இந்த சைட்லேயும் முழுக்கு கிடக்கு. ஃப்ரண்ட்டு கார் பார்க்கிங் பெரிய காரு கூடல ரெண்டு காரு விடுற மாதிரி தான் இருக்குது. உங்களுக்கு ஃபஸ்ட்டில் எடுத்த உடனே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாலு. இன்னும் வேலை சரியாக முடியல, வேலை நடந்துக்கிட்டே தான் இருக்குது. ஃபால் சீலிங்கு அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் உண்டு. அதுக்கு பிறகு கபோர்டும் ஃபுல் ஒர்க்கும் பண்ணி தந்துடுவாங்க. மயிலாடியில் இருக்குது. பதினாறு அடி பாதை. ஃபஸ்ட்டில் கீழே ஒரு பெட்ரூமு, ஹாலு, கிச்சனு. கபோர்டுக்கெலாம் இன்னும் ஒன்றும் போடலை, போட்டு தான் ஃபினிஷ் பண்ணி தான் தருவாங்க. இது மொத்த டோட்டல் எவ்வளோ கேட்காங்கன்னா ஐம்பத்தஞ்சு லட்சம் கேட்குறாங்க. உங்களுக்கு யாருக்காவது வேணுமுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. காணிச்சு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஃபுல் கலரு என்ன கலர் உங்களுக்கு இப்போமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் ஏதாவது சேஞ்சு பண்ணி வேறு புதுசாக பண்ணணுன்னாலும் பண்ணி தருவாங்க. இது கிச்சனு. வேலையெல்லாம் பக்காவாக நீட்டாக இருக்கும். இது ரெண்டாவது மாடிக்கு மேலே போகிற வீட்டுக்குள்ளோடி தான் ஏணிப்படி. மேலே ரெண்டு பெட்ரூமு, ரெண்டு அட்டாச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா கார் பார்க்கிங், கீழே இருக்கிற கார் பார்க்கிங் அப்படி மேலே எடுத்திருப்பாங்க. இது ஒரு பெட்ரூமு. கன்னி மூலையில் ஒரு பெட்ரூம் இருக்குது. அதுக்கு இந்த பக்கம் ஒரு பெட்ரூம் இருக்குது. ரெண்டு பெட்ரூம் இருக்குது, ரெண்டு அட்டாச் இருக்குது. வேலை இன்னும் முடியலை, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது வேலை. இந்த இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாளையில் முடிச்சிருவாங்க. உங்களுக்கு யாருக்கா வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்னும் வீடும் ஜேஜே பில்டர்ஸில் நாங்கள் நிறைய கட்டி கொடுத்துட்டே இருக்கோம். நீங்கள் நிறைய பேர் வேலை தந்திருக்கீங்க, வேலை நாங்கள் செய்து கொடுத்துக்கிட்டே இருக்கோம். லேபர்னாலும் சரி தான், மொத்த கான்ட்ராக்ட்னாலும் சரி தான். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இன்ஜினியரு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அவங்க வந்து முதல்ல கால் பண்ணி எல்லாம் பார்த்துக்கிட்டு தான் செய்வோம். இது அடுத்த பெட்ரூமு. ரெண்டு பெட்ரூமும் பெரிய பெட்ரூமு தான், அட்டாச்சு பாத்ரூமோடி தான் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரு சைடு நம்ம வெளியில் கார் பார்க்கிங்கு சிட் அவுட்டு என்ன இருக்குது. உங்களுக்கு எதாவது டவுட்டுகள் இருந்ததுன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மொட்டை மாடிக்கு நம்ம மேலே போகிறது, தரவோடு, கூலிங் டைலு எல்லாமே போட்டு தான் வச்சுருக்கு.
எஸ்எஸ் போட்டு தான் மேலே வரைக்கும் எஸ்எஸ் தான் போட்டிருக்கு. கைப்பிடி பார்த்திங்கன்னா மேலே கூலிங் டைல் ஃபுல்லாகவே கூலிங் டைல் தான் போட்டிருக்கு. உங்களுக்கு யாருக்காவது வேணும்னா மயிலாடி மயிலாடியில் இருக்குது இந்த வீடு. உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், கொண்டு காணிப்பாங்க. பிடிச்சிருந்தா வாங்கிக்கலாம். ஒன்றும் நீங்கள் யாருக்கும் என்ன இதுவும் கொடுக்கணும்னு தேவையில்லை. உங்களுக்கு கொண்டு காணிச்சிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஓகே பண்ணினா கொடுங்க. நன்றி.